எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை 27/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் நாள் வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி காலை 10:17 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி. இன்றைய யோகம் பிரீத்தி நாம யோகம். இன்றைய கரணம் காலை 10:17 வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் அனுஷம், சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி, மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் பஞ்சமி முடிஞ்சு சஷ்டி ஆரம்பம். காலையில் 10 மணி வரை பஞ்சமி வாராகி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நேற்று வாராகி வழிபாடு செய்ய முடியாது, இன்னைக்கு செய்யலாம். சஷ்டி திதி அப்படியே கண்டினியூ பண்ணி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணலாம். இது ரெண்டுமே நமக்கு ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடிய அமைப்பு. இப்போ நம்ம வந்து கொலுவில் இருக்கிறோம். அப்போ இப்போ இந்த தெய்வங்கள் அன்னைமார்களை வழிபடும் போது மிகுந்த ஏற்றமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இப்போ நட்சத்திர வாயில அனுஷ நட்சத்திரத்துக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, அனுஷத்தை பொறுத்த முறையில் இந்த பல், எலும்பு, மஜ்ஜைகள் இதுதான் பிரச்சனையா இருக்கும். அதிகபட்ச பிரச்சனை எடுத்துட்டா இது மட்டும்தான் ஹைலைட்டா இருக்கும். இவர்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை? ஜாயின்ட்ஸ். அப்போ ராகுவின் தன்மை குறையும் பொழுது அதை நீர்த்து போக செய்யும். அதனால் ட்ரை கண்டிஷன் இல்லாமல் அந்த உணவுகள் எடுக்கும்போது வெற்றிகரமான வாய்ப்பும் உடல் நலனில் ஆரோக்கியத்தையும் இந்த அனுஷத்துக்கு கொடுக்கும். அனுஷ ராசிக்காரங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எப்போதும் நேர்மை அது இதுன்னு கரெக்டாக போய்கிட்டு இருப்பாங்க. உடல் கவனத்தை செலுத்த மாட்டாங்க. பிற்காலங்கள்ல அது செய்யும்போது தான் அவங்க ஓஹோ இது அன்னைக்கு செய்யாம விட்டுட்டுமேன்றதுனால செய்வாங்க. இப்போ அனுஷ நட்சத்திரம் இளமை இருக்கிறவங்க இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வந்தா முதுமையில மருத்துவ செலவு இல்லாமல் வாழலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாள். ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. கிரக நலவும் அவ்வளவு சாதகமா இருக்கு. நீங்க எதை வேணாலும் செய்யலாம். நன்மைகள் செய்யும் போது நன்மைகளே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பு பரிசு, பாராட்டு, பந்தயம், மகிழ்ச்சி எல்லாமும் கிடைக்கும். இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான ஒரு சிறப்புமிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, வெற்றிகள் உண்டு. எல்லாமே நம்ம தேடி தேடி போய் செய்து கொண்டிருந்த காலம் போக நீங்கள் தேடாமலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, சுப செலவுகள். அது என்ன சுப செலவு அப்படின்னா, ஏற்கனவே ஏதாவது முடிவெடுக்கப்பட்ட விஷயத்தின் வாயிலாக செலவுகள் உண்டு. அப்போ வந்து முயற்சி ஸ்தானமும் சகோதர ஸ்தானத்தின் வழியாகவும் செலவுகள் உண்டு. நீங்கள் உங்களோட ஆதரவு கரங்கள் நீட்டுகின்ற எல்லா இடத்துலையும் செலவு உண்டு. உதாரணத்துக்கு உங்கள் பிள்ளைகள் அல்லது சகோதர உறவு, இதன் வழியாக செலவுகள் நிச்சயம் நடப்பதற்கு காத்திருக்கிறது. செலவு செய்து மகிழுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, பாசத்தின் வாயிலாக வெற்றி உண்டு. உங்கள் பணி செய்யும் இடங்கள்ல ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு பேர் எடுப்பீங்க. மகிழ்ச்சி உண்டு, ஒரு கொண்டாட்டம் கேளிக்கைகள் உண்டு. முன்னாடி இருந்த பிரச்சனை இப்ப இருக்காது. இன்னைக்கிலிருந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா வந்து வண்டி வாகன பயணங்கள் மிக முக்கியம். ஏதோ தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதோ தலையில ஏதோ நமக்கு ஒரு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு தெரிகிறது. சற்று கவனமா இருக்கிறது மிகுந்த எச்சரிக்கையை இன்னைக்கு தரக்கூடிய எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக அமையும்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். செலவுகள் கூடும், வரவுகள் சற்று குறையும், பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்சு எதுவுமே தேவையில்லை, கிரகநிலை சாதகமா இருக்கும்போது அடிச்சு தூள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு பவர்ஃபுல்லான டே என்று உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சகத்தை பொறுத்த மட்டும் தேவையானவற்றை தேவையான விஷயத்தில் செய்வதற்கான வாய்ப்பும் வசதியும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கின்றது. மற்ற நேரத்தில் கிடைத்ததோ இல்லையோ, இன்னைக்கு நாள்ல சந்திரன் ராசியின் மீது பயணம் செய்வது வந்து மிகப்பெரிய ஒரு யோகம், யோகமுள்ள அமைப்புல தான் வந்து நிக்குது. ஏன்னா வந்து நமக்கு தந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது தான் பாக்கியஸ்தானமே நமக்கு வந்து நிக்குதுன்னும் போது இது எல்லாமும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இங்கு அன்னையின் அருள் கிடைத்து மகிழ்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப அதிகமான சிந்தனைகள் மேலோங்கும். ரொம்ப அடுத்து என்ன செய்யலான்ற ஒரு செய்யலான்னு தெரியலையேன்ற அளவுக்கு போய் நிற்பீங்க. அதெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் வேலை இல்லை. நீங்க வந்து உங்க யூஷுவல் நடவடிக்கைகள் என்ன அன்றாட தேவைகளோ அதை செய்து வந்தால் போதுமானது. என்னால் ஒரு சிறப்பான நாள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் உங்கள் முயற்சி இன்றைய தினம் சிறு தடைப்பட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அன்னையின் ஆதரவு கிடைக்கும், மகிழ்ச்சி கடலில் இருப்பீர்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு பக்காவான ஒரு விஷயம் என்னன்னா ஆதரவுகள் கிடைக்கும். ரொம்ப ஒரு அடுத்தடுத்து நீங்க செய்கின்ற பணி, நீங்க ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு 10 பேர் நீங்க ஒரு தலைவராக தெரிஞ்சுப்பீங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான அமைப்பு இன்றைய நாள் இருக்கிறது, பயன்பெறுங்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். எப்படின்னா எல்லாமும் நடக்கும், சுபமான ஒரு விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு, வெற்றியும் உண்டு. உங்களோட நிலைமையெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. சனி உங்க மேல இருந்து எல்லாத்தையும் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு யோககரமான நாளாக இந்த நாள் திகழ்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.